புதுக்கோட்டையில் கலைஞர் கருணாநிதி மாவட்ட விளையாட்டரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழாவாக இது நம்ம ஆட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாவட்ட அளவிலான போட்டிகளை கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த போட்டியானது மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, நகர காவல் துணை கண்காணிப்பாளர் பிருந்தா, புதுக்கோட்டை மாநகராட்சி துணை மேயர் லியாக்கத் அலி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் செந்தில்குமார் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இது நம்ம ஆட்டத்தில் ஏராளமான விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
ஒரு நீர் துளி இருக்கும், நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் வீரமும் இருக்கும். நரம்பெல்லாம் சீர ரத்த ஓட்டம் பாயும், இந்த போர் செய்யும் மைதானம் போராட கத்துக் கொடுக்கும். வரம்பெல்லாம் மீற உன்னை தள்ளி போகும் இந்த தோல்விகள் எல்லாமே முன்னேற கத்துக் கொடுக்கும். உடம்பு கொஞ்சம் முறுக்கட்டும், மனசு கொஞ்சம் சிரிக்கட்டும், வெற்றி தோல்வி தாண்டி ஒரு சிங்கக்கூட்டம் மல்லு கட்டும். கானல் நீரா போகும் நேரம் பயனள்ளி கொடுக்கட்டும். நெத்தியில ஒரு நீர் துளி இருக்கும், நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் வீரமும் இருக்கும். நரம்பெல்லாம் சீர ரத்த ஓட்டம் பாயும், இந்த போர் செய்யும் மைதானம் போராட கத்துக் கொடுக்கும். மண்ணெடுத்து காலெடுத்து பத்து வருஷ கம்ப வச்சு மாலு கொம்பு சுருவாலு சிரமம் கபடி போட்டு போட்டு மண்ணெடுத்து சுருளா போடு, காலெடுத்து வெள்ளா போடு, பத்து வருஷ கம்ப வச்சு மாலு கொம்பு சுருவாலு சிரமம் கபடி போட்டு போட்டு காக்கிறவன மேல விட்டு பாரம்பரியம் காத்தளிக்கும் மந்தனியும் தோழ தோழ.
என் பேர் சிவசங்கரி, கந்தர்வக்கோட்டையிலேருந்து வரேன். கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் தான். கேரமில் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். கேரம் போர்டில் வந்து வின் பண்ணியிருக்கோம். இதில் ஜெயித்ததுனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நம்ம ஆட்டம். முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். என் பேர் சிவசங்கரி.
என் பேர் கார்த்திகா. கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கோம், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் வந்து கந்தர்வக்கோட்டையிலேருந்து வந்து முதல் முதல் ப்ரைஸாக நாங்கள் கேரம் போர்டில் வந்திருக்கோம். இந்த ஆட்டத்தை நாங்கள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாகவே நினைக்கிறோம். இதை வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. முதலமைச்சருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கும் இது எங்கள் ஆட்டம் நம்ம ஆட்டங்கிறதுல நாங்கள் கேரம் போர்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்.
கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிராமத்திலிருந்து நாங்கள் இங்கே இது நம்ம ஆட்டோங்கிற நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். தமிழக முதல்வர் அவர்கள் இந்த இது நம்ம ஆட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. இதனால நாங்கள் கிராமத்தில் இருக்க அனைத்து மகளிர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இது மாதிரி இன்னும் வாய்ப்பு கொடுக்கணும். எங்களை மாதிரி மகளிருக்கு இன்னமும் மோட்டிவேட் கொடுக்கணும், ஊக்குவிக்கணும். நாங்கள் நிறையா இன்னும் துறையில் சாதிக்கணும், அவங்க அதுக்கு வழிவகுக்கணும். இது நம்ம ஆட்டம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் கயிறு இழுக்கிறதுல. ரொம்ப பெருமைப்படுறோம். இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நாங்கள் கந்தர்வக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மாதிரி எங்களுக்கு மேலும் மேலும் வாய்ப்புகள் கிடைக்கணும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இது நம்ம ஆட்டத்தில் எல்லா வகை எல்லா வகையிலும் எங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்த தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர்களுக்கும் மீண்டும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகத்துக்கும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும் எங்கள் நன்றி நன்றி.
என் நன்றிகளை திருமயத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து வாலிபால் வாலிபால் மேட்ச்க்காக வந்திருக்கோம். இது வந்து இது நம்ம ஆட்டம். அது வந்து சிஎம் வந்து தொடங்கி வச்சார். இது ரொம்ப வில்லேஜில் இருக்க ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்கே கேஷ் ப்ரைஸுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காலேஜில் போய் நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஷூ வாங்குற கூட காசு இல்லாமல் இருந்தோம். இந்த காசுனால எங்களுக்கு நிறைய ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்த தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் வந்து எங்களுக்கு எல் எங்களுக்கு வந்து எல்லா சிறப்பம்சமும் கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு, தண்ணி எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பால் முதற்கொண்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. மாவட்ட நிர்வாகத்துக்கும் ரொம்ப நன்றி. முதல்வர் தொடங்கின ஆட்டம் இது நம்ம ஆட்டம், ஜெயிக்கிறோம்.
நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து கீரமங்கலத்துலேருந்து வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு வந்து. சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி. இது இது மாதிரி வாய்ப்பு கொடுத்தோன்னா எல்லாருமே விளாட்லாம். அவங்கவுங்க டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்த நிறைய நல்ல வித பிளாட்ஃபார்மாக இது வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப thanks.
Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா கீரமங்கலம் ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இது நம்ம ஆட்டம் போட்டியில் வாலிபால் மேட்சுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இதில் நாங்கள் செகண்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்கிறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. இங்கே இந்த மாதிரி பல போட்டிகளில் நாங்கள் வெற்றி பெற்று ச ஃபஸ்ட் பிளேஸுக்கு இனிமேல் வருவோம். புதுக்கோட்டை விளையாட்டு மைதானத்தில் இது நம்ம ஆட்டம் போட்டிகள் நடைபெற்றுச்சு. இதில் வந்து சிறப்பாக ஏற்பாடு படுத்தியிருந்தாங்க எல்லாமே. இது நம்ம ஆட்டம்.
இது நம்ம ஆட்டம். இனி அடுத்தடுத்த லெவலில் ஜெயிப்போம்.
இனி அடுத்தடுத்த போட்டியில் நாங்கள் ஜெயிப்போம்.